Hello friends, this is your Donna. இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் ஏதோ தப்பாக நடக்கப் போகின்றது என எனக்கு தோன்றியது, அதே மாதிரி நடந்துவிட்டது. அவன் அவளை திருமணம் செய்வதாக உறுதியளித்தான், அதே மாதிரி திருமணமும் செய்துவிட்டான். இன்று மழை பெய்யும் என நான் நினைத்தேன், அதே மாதிரி மழை பெய்தது. இவ்வாறு சொல்லக்கூடிய வசனங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதற்காக நாங்கள் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஃப்ரேஸ் வந்து sure enough. Sure enough. இதோட தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி அல்லது அதே போல் ரெண்டு அர்த்தங்களில் வரும். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. அவள் குழந்தை விழப்போகிறது என சொன்னாள், அதே மாதிரி நடந்துவிட்டது. She said the baby was about to fall, and sure enough it did. She said the baby was about to fall, and sure enough it did. அவன் அவளை திருமணம் செய்வதாக உறுதியளித்தான், அதே மாதிரி திருமணமும் செய்துவிட்டான். He promised to marry her, and sure enough he did. He promised to marry her, and sure enough he did. Next examples பாருங்க. அலுவலகத்திற்கு போய் சேர தாமதமாகும் என்று நினைத்தேன், அதே மாதிரி டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டேன். I thought I'd be late to reach the office today, and sure enough I got stuck in traffic. I thought I'd be late to reach the office today, and sure enough I got stuck in traffic. இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. இது நீங்கள் வழமையாகவே பாவிக்கிற ஒரு வசனம்தான். இது ஒரு தப்பான நாளாக இருக்க போகிறது என எனக்கு ஒரு உள்ளுணர்வு தோன்றியது, அதே மாதிரி எல்லாம் தப்பாகவே நடந்துவிட்டது. I had a hunch it was going to be a bad day, and sure enough everything went wrong. I had a hunch it was going to be a bad day, and sure enough everything went wrong. இந்த வசனத்தில் I had a hunch, ஹஞ்ச்ன்னு சொன்னால் ஒரு உள்ளுணர்வை சொல்கிறது, ஒரு இன்ட்யூஷன், எங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. அதால் தான் இங்கே ஐ ஹேட் அ ஹஞ்ச் என்று ஒரு ஃப்ரேஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. இன்று மழை பெய்யும் என நான் நினைத்தேன், அதே மாதிரி மழை பெய்தது. I predicted it would rain, and sure enough it poured. I predicted it would rain, and sure enough it poured. இதில் ப்ரிடிக்டட்னு சொல்கிறது நாங்கள் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நாங்கள் முதலே நினைச்சிருக்கிறோம் மழை வரும்னு சொல்லி. அவன் பொய் சொல்கிறான் என நான் சந்தேகப்பட்டேன், அதே மாதிரி அதை நிரூபிக்க எனக்கு ஆதாரமும் கிடைத்தது. I suspected he was lying, and sure enough I found evidence to prove it. I suspected he was lying, and sure enough I found evidence to prove it.
இப்போ உங்களுக்கு SURE ENOUGH என்ற ஃப்ரேஸ்ட மீனிங் விளங்கி இருக்கும். அதே போல் அவன் வகுப்பில் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பதாக சொன்னான், அதே போல் ஃபஸ்ட் ரேங்கும் எடுத்தான். இந்த வசனத்தை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Like, share and subscribe for more videos.